நம்ம தம்பி விக்னேஷ் பாண்டியிலேருந்து வந்திருக்காரு. தமிழ் பாண்டியிலேருந்து வந்திருக்காரு பாருங்க. இவருக்கு வந்து கொஞ்சம் கண் ஆப்ரேஷன் பண்ணதுனால கண்ணாடி போட்டார்.
கடவுளே.
அதனால் அவருக்கு கண்ணாடி இப்போ கைட்டு இருப்பாருங்க. நம்ம தமிழ் ஒரு பாண்டி விக்னேஷ் பாண்டிச்சேரி. அது தம்பி அப்படியே கட்டையை கட்டுப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டையை வந்து உள் ஃபினிஷிங் பண்ணி மேல் ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கணும். இப்போ வெயிட் எவ்வளோ இருக்குது காமிங்க. இங்கே மார்க் பண்ணிக்கிறேன் நான். ஏழு எழுநூற்றி இருபது இருக்குது. இப்போ வந்து அவங்க ஒரு கிலோ கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோ கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தம்பி தமிழ் பேச தம்பி சொல்லுப்பா.
வணக்கம், நமஸ்காரம். அண்ணங்கிட்ட கட்டை சீர் பண்ண வந்திருக்கோம். ஒரு ஒன்றரை கிலோ குறைக்க சொல்லியிருக்கோம். அண்ணன் குறைச்சிட்டுக்கு நம்மளுக்கு ஃபினிஷிங் பண்ணி கா காமிப்பாங்க. அப்போ பார்ப்போம்.
ம் தம்பி நீங்கள் சொல்லுங்கள். ஃபினிஷிங் பண்ண ம் அட உங்கள் பேர் ஊர் சொல்ல. ம் சரி. இப்போ இதெல்லாம் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறது பாருங்கள். உள்ளாரெல்லாம் பாருங்கள். உள் ஃபினிஷிங் பண்ணோம், மேல் ஃபினிஷிங் பண்ணோம், பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உள் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். பாண்டிச்சேரி தமிழ் இந்த பாருங்க. இப்போ தான் ஒரு புது படத்தில் புது படத்தில் இப்போ தான் நடிக்கிறதுக்காக யோசனை பண்ணுகிறாரு.
வீடியோ எடுக்கிறாரா? தெய்வமே
வருங்காலத்து ஹீரோ அவர் தான் பார்த்துங்க.
வேணாம்,
வேணாம்மா. இந்த இப்போ உள் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ மேல் வேலை முடிச்சுட்டு காமிக்கிறேன். தமிழ் பாண்டி தம்பி அவர் போகிறாரு பாருங்க, பார்த்துட்டு. இப்போ ஒரு கட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கம்மி பண்ணியாச்சு. ஏழு எழுநூற்றி இருபது வந்து இப்போ ஒரு கிலோ கம்மி பண்ணியாச்சு. இப்போ மேலே பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். தமிழ் பாண்டி எங்கே போனார் அவரா? தமிழ் பாண்டி கட்ட போகிறாங்க. மேல் ஃபினிஷிங் ரப்பா பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். பட்டை சொல்ல போட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேங்க. இந்த பழம்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். வீங்கி போட்ட பழம்லாம் இருக்குது, அதெல்லாம் இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாண்டி தமிழ் தமிழ் பாண்டி கட்ட பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். இது ஒரு தாங்க மூஞ்சி மூடி பாருங்க. இவர் தாங்க தமிழ்.
டஸ்ட்டு பறக்குதுங்க. நான் என்னங்க பண்ண முடியும்?
அப்புறம் தான் இப்போ வேலையில் அப்படி தாங்க பறக்கும்.
சளி பிடிச்சி உழைப்பாளி தாங்க, அவங்க வேலை அவங்க செய்கிறாங்க. ஆ வணக்கங்க.
இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ம் காட்டுங்கப்பா. உங்க மூணு பேர் மூஞ்சியும் தம்பி காட்டு. ம் இந்த தமிழை சொல்லிட்டு பார்க்குறாரு.
இப்போ இது இது வாவாட்டம் வந்து இப்போ வளர்ந்துற வாவாட்டம் எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னா?
எட்டு
எட்டு. தொப்பி வாவாட்டம் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
தொப்பி எட்டுக்கு ஒன்று கம்மி.
ஆ ஓகே, கரெக்ட்.
வெயிட்டு ஆறு கேஜி,
ஓ
ஆறு எழுநூற்றி இருபது.
ஆறு எழுநூற்றி இருபது.
ஆமாம், பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போடுறோம். பாண்டிச்சேரி தமிழ் தம்பி பேர் என்னது?
விக்கி
விக்கி என்ற
விக்னேஷ்.
விக்னேஷ். அவர் கட்ட போகிறவங்க மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. நம்ம தம்பி தமிழ் இவர் தான் இன்னும் வந்தார். இப்போ இந்த கட்டையை இப்போ பாலிஷ் எப்படி பாருங்க, பாலிஷ் போட்டதா?
ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
அந்த தம்பியை கூப்பிடு. விக்கி கட்டை இது எப்படி பாரு கட்டா?
நல்லா தானே இருக்கு?
ம் சரி. இப்போ இதை கைட்டி அவங்ககிட்ட கொடுக்குறோம், பேசுவாங்க. உங்களுக்கு அதே மாதிரி கட்டை வேணும்னா வாங்க. நம்ம தமிழ் அவர்கள் பாண்டிச்சேரி புகழ் தமிழ் தவுல் வித்தவன் அவர்கள் அவர் தான் இட்டுன்னு வந்தார். இதை சரி பண்ண விக்கி என்ற விக்னேஷ் கட்டை பாருங்கள். விக்கி தானே பாருங்கள். உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணியாச்சு. இப்போ அதை அவர்கிட்ட கொடுக்குறோம், பேசுவார். ம் தம்பி கட்டை எடுப்பா கையில். நம்ம விக்னேஷ், நம்ம தமிழ் பாண்டிச்சேரி புகழ். ம் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டை சரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தமிழ் எப்படி பாருங்க தமிழ் சொல்லுப்பா.
ஆ நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு,
ம் விக்கி அவர்கள் சொல்லுங்கள், நல்லா இருக்கா?
நல்லா இருக்குண்ணா.
அப்புறம் கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அவங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாச்சு. சரி, ஆஃப் இது மட்டும் வீடியோ எடுத்துடலாம்.